செம்பருத்தி விளை பாதுகாவலரே, எங்கள் பங்கில் வாழும் அந்தோணியாரே, உந்தன் கோவில் தேடி ஓடி வந்தோம், உன் புகழை பாடி வந்தோம், குறை போக்கி நலமருள்வாயே. செம்பருத்தி விளை பாதுகாவலரே, எங்கள் பங்கில் வாழும் அந்தோணியாரே, உந்தன் கோவில் தேடி ஓடி வந்தோம், உன் புகழை பாடி வந்தோம், குறை போக்கி நலமருள்வாயே. செம்பருத்தி விளை பாதுகாவலரே.
தூய அந்தோணியாரின் அன்பு நிறை சொந்தங்களே, வணக்கமும் வாழ்த்துக்களும். எமது செம்பருத்திவிளை தூய அந்தோணியார் பங்கு குடும்ப விழாவானது வருகின்ற பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை முதல் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை பதிமூன்று நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெற இருக்கின்றது. தூய அந்தோணியாரின் பாதையில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய் என்ற மைய சிந்தனையில் இவ்வாண்டு விழாவை சிறப்பிக்க இருக்கின்றோம். பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் மாபெரும் அன்பின் விருந்து, மாலை விழா கொடியேற்றம், ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலிகள், அர்த்தமுள்ள மறையுரைகள், அன்பியங்கள், இயக்கங்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள். தொடர்ந்து ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டாம் திருவிழாவன்று நமது குழித்துறை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்களின் தலைமையில் தேர் திருப்பலி மற்றும் பாரம்பரிய தேர் திருவிழா. பதிமூன்றாம் திருவிழா அன்று மறைமாவட்ட முதன்மை அருள் பணியாளர் பேரருள் பணி சேவியர் பெனடிக்ட் அவர்களின் தலைமையில் திருவிழா நிறைவு திருப்பலி, மண்ணின் மகளிர் தின விழா, திருமணமாகி இருபத்தி ஐந்து மற்றும் ஐம்பது ஆண்டுகள் கொண்டாடுவோரின் கௌரவ விழா, திருக்கொடி இறக்கம் ஆகியவை நடைபெற இருக்கின்றது. நன்றியோடு அவர்தம் திருவாயில்களுக்கு வாருங்கள் என்கின்ற இறைவனின் அழைப்பை ஏற்று கடந்த ஆண்டு முழுவதும் தூய அந்தோணியார் நமக்கு செய்த அருள் நலன்களுக்கு நன்றி சொல்லிட குடும்பமாய் இணைந்து வாரீர். அன்புடன் அழைக்கும் பங்கு மேய்ப்பு பணி பேரவை, பங்கு மக்கள், பங்கு தந்தை அருள்பணி அலோசியஸ்.